மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளையொட்டி கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் விளையாட்டு விழா. வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் வழங்கினார். மாண்புமிகு துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இளைஞரணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ் ஏற்பாட்டில் விளையாட்டு விழா நடைபெற்றது. இந்த விளையாட்டு விழாவில் கேரம் போட்டி, சிலம்பம், கைப்பந்து போட்டி, கிரிக்கெட் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளில் 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்ற இந்த போட்டிகளில் இறுதியாக வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் மற்றும் அணிகளுக்கு கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் மாவட்ட விளையாட்டு வீரர்களுக்கும் நினைவு கோப்பைகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மாநில மாணவர் அணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் டாக்டர் மகேந்திரன், மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, மாணவர் அணி மாநில துணை செயலாளர் கோகுல், LBM Tamilselvan, பகுதி கழக செயலாளர் தேவசீலன், வார்டு செயலாளர் நவீன் முருகன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தனபால், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அருண்குமார், துரை பிரவீன், மணிகண்டன், மசூது, அணி அமைப்பாளர்கள் பாபு, அர்ஜுன், அன்னம்மாள், கனிமொழி, மாமன்ற உறுப்பினர்கள் முனியம்மாள், சந்தோஷ் மற்றும் RR Mohankumar, Suresh, Prince உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இளைஞரணி சார்பாக இந்த போட்டிகள் நடத்தப்பட்டதுன்னா அருமை தம்பி திரு லாரா பிரேம்தேவ் ஏற்பாட்டில் முதல் பரிசு கேரம் போர்டில் வின் பண்ணவர் கணேசன். 10,000 ரொக்கத்தொகையுடன் கோப்பை அளிக்கப்படுகிறது.
இரண்டாம் பரிசு லட்சுமி. ப. முகிலரசு இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு மூன்றாம் பரிசு.
சர்டிபிகேட்.
ஹைட்டா காமிக்க வேண்டாம், கீழே கீழே கீழே. மூஞ்சி தெரியும், குடிடா, ஃபேஸ் தெரியணும். வேணாம் வேணாம். One second, one second, one second, one second.
அவர்களுக்கும் மற்றும் இளைஞர் அமைப்பாளர் சகோதரர் திரு தனபால் அவர்களுக்கும் மற்றும் என்னோடு இணைந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர்கள் கோட்டை அப்பரசன் அவர்களுக்கும் தளபதி இளங்கோவன் அவர்களுக்கும் மற்றும் கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில இங்கே மேலும் வருகை தந்துள்ள கழக மாணவர்களின் செயலாளர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தில் இந்த நேரத்தில் மாவட்ட கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு நீங்கள் அனைவரும் வெற்றி பெற்று சிறப்பான ஒரு முயற்சியை ஏற்பாடு செய்த லாலா பிரேம்தேவ் அவர்களுக்கும் அவரோடு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி, வணக்கம். விளையாட்டு திருவிழாவின் பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் இந்த அவரோடு இணைந்து இந்த விழாவை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும்.
Okay, இப்படி ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? அர்ஜுனன் ஏதாச்சும் வாங்கி கொடுத்தாரு உங்களுக்கு? ஹோம்ஒர்க் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஓகே, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் அவர்களது பிறந்த